சிவபெருமானின் அருளால கேசரியின் மனைவி கருவுற்று பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறான். இதனால கேசரி ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த குழந்தைக்கு அஞ்சனை அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அஞ்சனாதேவி பருவ மங்கையானாள். அவ ரொம்ப அழகா இருக்கிறா. ஒரு சமயம் அஞ்சனாதேவி மாமர சோலையில் தன் தோழிகளோடு விளையாடி கொண்டிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு வானர வீரன் வந்துட்டு இருந்தான். அந்த வீரன் வாலிபனாகவும் கம்பீர தோற்றமுள்ளவனாகவும் இருக்கிறான். அவன் அஞ்சனையில் அழகில் மயங்கி திகைத்து நிற்கிறான். அதே மாதிரி அஞ்சனையும் வானர வீரன் தோற்றத்தை கண்டு திகைத்து நிற்கிறான். இப்படி கொஞ்ச நேரமா ஒருவரை ஒருவர் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அங்க இருக்கிறாங்க இல்லையா அந்த தோழிகள், அவங்க குறுக்கிட்டு அவங்களுடைய கவனத்தை திருப்பினாங்க. அதுக்கப்புறமா வானர வீரனும் அஞ்சனா தேவியும் ஒருவரை ஒருவர் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விருப்பத்தை பரிமாறிக்கிட்டாங்க. இந்த விஷயம் கேசரிக்கு தெரிஞ்சிச்சு. முதல்ல ஆத்திரம் கொண்டு சம்மதிக்காதவரு வானர வீரனை பார்த்ததும் அவர் வந்து சம்மதிச்சிட்டாரு. தன்னுடைய மகளுக்கு இவன் ஏற்றவன் தான் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு தோன்றுச்சு. அடுத்ததா என்ன, திருமணம் தான். அஞ்சனா தேவிக்கும் வானர தேவனுக்கும் ரொம்ப சிறப்பாகவே திருமணம் நடந்துச்சு.